பேனரே வச்சிருக்காங்க கெட் அவுட் அப்படின்னு சொல்லி. புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை மாநாட்டில்
அங்கே பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் கெட் அவுட்னு போயிட்டாரு.
அவரு மும்மொழி கொள்கையை விஜய் எதிர்க்கிறார்ல, மேடையிலே பேசுறாரு, எந்த மொழியும் திணிக்க கூடாதுன்னு பேசுறாரு.
எங்கே இருக்கிறாரு? எப்படி? எந்த மொழியை பற்றி சொன்னார்? எந்த மொழியை சொன்னார் சொல்லுங்க.
எந்த மொழியும் சொல்லல.
அப்புறம் எந்த
முதலமைச்சரே விஜயோட ரசிகர் தான். பேண்ட் ஷர்ட்டு கூட அவரை பார்த்து தான் போடுறாரு.
நான் வந்து என்ன பார்க்குறேன், விஜயே இவர் ஜெகன்மோகன் ரசிகர்னு பார்க்குறேன். ரெண்டாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணை நான் பின்னோக்கி இழுக்க தயாராக இல்லைன்னு சேலஞ்ச் பண்ணுறார் முதலமைச்சர்.
இல்லை, டீலிமிட்டேஷன்ல எத்தனை தொகுதியெல்லாம் மாற்ற போறோம்னே தெரியல, அதுக்குள்ள முதலமைச்சர் அறிக்கை விடுறாரு.
மாற்ற போகிறாங்களா இல்லையா? அது ஒரு முக்கியமான பிரச்சனையா இல்லையா? நீ என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலையா? உன் பிள்ளை இங்கே படிக்கலையா, அங்கே படிக்கலையா? சரி, தமிழிசை எங்கே படித்தாங்க?
இல்லை, நான் தெலுங்கானா கவர்னராக இருக்கும்போது தெலுங்கு தெரியாம கஷ்டப்பட்டேன், கத்துக்கிட்டு படித்தேன், கத்துக்கிட்டு பேசினேன்.
கற்றுக்கிட்டு தானே படித்தாங்க. இங்கே கற்றுக்கிட்டு போகல.
அண்ணாமலை சொல்றாரு, என்னுடைய மகனுக்கு நான்கு மொழி சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன்.
நாற்பது மொழி கூட சொல்லட்டுங்க, யார் தடுத்தா?
மலையாளத்துல சிறந்த இலக்கியங்கள் இருக்கு, தெலுங்குல இருக்கு, கன்னடத்துல இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமே பசங்க.
கட்டாயமாக இருக்கு. ஸ்பானிஷில் கூட தான் இருக்கு. பீகாரில் தமிழ் படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, என்ன செய்யறது? உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, என்ன வாய்ப்பு? உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காருன்னு காட்டுங்க.
நீங்க பார்க்கலையா அந்த போட்டோ?
இல்லையா? அது பாண்டே போட்ட ஃபோட்டோ, அது சாணக்கியா போட்ட ஃபோட்டோ, சாணக்கியத்தனமான ஃபோட்டோ அது.
உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர். சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாநாடு நடந்திருக்கு. அதில் அந்த கட்சியின் தலைவர் விஜய் பேசியிருக்கிறாரு. திமுக வந்து இந்தி எதிர்ப்பு பேசுகிறாங்க, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கலைன்னா ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்கிறாங்க. என்ன நாடகம் இது, என்ன ட்ராமா இது, இதுக்கு பேர் தான் நான் பாசிசமா பாயாசமா அப்படின்னு கேட்டேன். எல்கேஜி பசங்க மாதிரி விளையாடுறாங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
எல்கேஜி பசங்க யூகேஜி பசங்க மாதிரி அவங்க விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் ப்ரீகேஜி பசங்க மாதிரி ஒரு அரசியலை பண்ணிகிட்டு இருக்கார். அதாவது ஒன்றிய அரசு தாக்குதல் நடத்துது, தமிழ்நாட்டின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகிறது. அது ஏதோ ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்குமான மோதல் போக்கு மாதிரி இவர் வந்து சித்தரிக்கிறார். அப்புறம் அந்த மோதல் போக்கே உண்மை இல்லை, நாடகம் ஆடுறாங்கிறார். இதில் யார் நாடகம் ஆடுறா? ஒன்றிய அரசு அப்பட்டமாக தமிழ்நாட்டுக்கு எதிராக நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியுது எல்லாருக்கும். மாநில அரசு ஏதாவது வீம்புக்கு போய் சண்டை போடுதா? இல்லை.
மாநில அரசு சண்டை போடுற மாதிரி ஏதாவது நடிக்குதா? இல்லை. அப்பட்டமாக பிஜேபி தமிழ்நாட்டுக்கு எதிராக வெளிப்படையாக இயங்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அப்போது ஒரு ஒன்றிய அமைச்சர் நமக்கு வர வேண்டிய நிதியை தர வேண்டிய நிதியை தரமாட்டேன்னு மறுக்கிறாரு. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாதான் தருவேன்னு சொல்கிறாரு. மாநில அரசு போய் கையெழுத்தை போட்டுட்டு ரெண்டாயிரம் கோடியை வாங்கிட்டு போகலாம் தானே? ஏற்கனவே உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாங்கல்ல எடப்பாடி, உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கையெழுத்து போட்டார்ல, ஜிஎஸ்டியை ஏற்றுக்கிட்டார்ல, எத்தனையோ விஷயங்களில் வந்து கையெழுத்து போட்டு போனாங்கல்ல, வேளாண் சட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க, காஷ்மீர் முந்நூற்றி எழுபது நீக்கத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, எதை தான் எதிர்த்தாங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்கல்ல.
இல்லை, அதான் ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு பண்றாங்க.
இல்லைங்க,
நீங்க நீங்க அதை எதிர்த்து எதிர்த்துக்குங்க, நாங்க இப்படி சொல்றோம் அப்படின்னு ஒரு டிராமா பண்றாங்க.
அதுதாங்க ஏற்றுக்கிறதுன்னா எடப்பாடி ஏற்றுக்கிட்டார்ல, அதுதான் ஏற்றுக்கிறது. எதிர்க்கிறது எப்படி ஏற்றுக்கிறதாகும்? நான் இப்போ ஒரு ஒரு நான்
இல்லை, நீங்க எதிர்க்கிற மாதிரி எதிர் ரெண்டு பேருக்கும் நன்மை. அதான் அரசியல் நன்மைன்றது. அவங்க திமுக எதிர்ப்பு பேசுறதும் இவங்க பாஜக எதிர்ப்பு பேசுறதும்.
இல்லைங்க, இப்போ பாஜக இதில் எதிர்க்கணுமா வேண்டாமா அதை சொல்லுங்க.
இல்லை, அவரு மும்மொழி கொள்கையை விஜய் எதிர்க்கிறார்ல, மேடையிலே பேசுறாரு, எந்த மொழியும் திணிக்க கூடாதுன்னு பேசுறாரு.
எங்கே எதிர்க்கிறாரு? எப்படி? எந்த மொழியை பற்றி சொன்னார்? எந்த மொழியை சொன்னார் சொல்லுங்க?
மும்மொழின்னா அவங்க எல்லா மொழியும் தானே அவங்க சொல்றாங்க,
எந்த மொழியை திணிக்கக்கூடாதுன்னு சொன்னார்? எந்த மொழியை பேர் சொல்லி சொன்னார்?
எந்த மொழியும் சொல்லலை.
அப்புறம் எந்த என்ன இது? எந்த மொழியையும் சொல்ல மாட்டாரு, எந்த கட்சி பேரையும் சொல்ல மாட்டாரு. நம்மளா புரிஞ்சுக்கணும், ஓ அவர் பிஜேபியை தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, பாஜக என்ன சொல்றாங்க, இது இந்தி திணிப்பு கிடையாது, மும்மொழின்னா வேற ஏதாவது ஒரு மொழியை வந்து கத்துக்குங்கன்னு சொல்றாங்க.
அதாவது அதான் அதாவது சீரியஸான பிரச்சனையை இவ்வளோ காமெடியாக்க விஜயால தான் முடியும். எந்த கட்சி பேரையும் சொல்லலை அவர், பிஜேபி பேரையும் சொல்லலை, டிஎம்கே பேரையும் சொல்லலை, எந்த மொழி பேரையும் சொல்லலை, ஹிந்தி பேரையும் சொல்லலை, சமஸ்கிருத பேரையும் சொல்லலை.
பாசிசம் பாயாசம் அதை சொல்றாரு.
யா நம்மளா புரிஞ்சுக்கணும். அவர் ஓ அவர் இதை தான் சொல்றாரு, அவர் இப்போ இப்போ சொல்றது பிஜேபியை, இப்போ சொன்னார்ல அது திமுகவை, இப்போ சொன்னார்ல அது இந்திய, இப்போ சொன்னார்ல அது சமஸ்கிருதத்தை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவதுங்க அரசியலை இவ்வளோ கேள்வி கொடுத்தா மாற்றக்கூடாது. சீரியஸான ஒரு அரசியல் அவர் சொன்ன மாதிரி போயிட்டு இருக்குது. ஒன்றிய அரசு மாநில அரசின் மீது ஒரு தாக்குதலை நடத்துது, மாநில அரசு அதுக்கு ரியாக்ட் பண்ணுது. உன்னுடைய ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக ரெண்டாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணை நான் பின்னோக்கி இழுக்க தயாராக இல்லைன்னு சேலஞ்ச் பண்ணுறார் முதலமைச்சர். அப்போது எடப்பாடி செய்த காம்ப்ரமைஸ் மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த நிதியை வாங்குறதுக்கும் தெரியும். ஆனால் நிதிச்சுமை இருந்த பிறகும், கல்விக்கூடங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டிய தேவை இருந்த பிறகும், சம்பளம் போட வேண்டிய நெருக்கடி இருந்த பிறகும் கூட அந்த நிதிச்சுமையை மாநில அரசு ஏற்றுக்கொண்டு ஒன்றிய அரசோடு மல்லு கட்டுகிறது.
இல்ல, அந்த சேலஞ்சில் யாருக்கும் டவுட் வரக்கூடாதா?
இல்லை டவுட் வரணும்னா நீங்க நியாயமான
இல்ல, நீங்க பத் நீங்க நீங்க நீங்களே நீங்களே சொல்ற மாதிரி இங்க இங்க நிதி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா பத்து கோடி கொடுத்தாலும் வேணான்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு முதலமைச்சர் பேசும்போது அதுல சந்தேகப்படுறாங்க.
இல்லைங்க, அவன் அந்த நிபந்தனையை விதித்து இதை ஏற்றுக்கிட்டாதான் அந்த காசு தருவேங்கிறாங்க. இப்போ நிபந்தனையை ஏற்றுக்கிட்டு காசு வாங்கணுங்கிறீங்களா, அல்லது காசே வராட்டாலும் பரவாயில்ல நிபந்தனை ஏற்க மாட்டோம், எங்கள் கல்விக் கொள்கை தான் நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லணும்னு சொல்றீங்களா?
இல்லை, தமிழ்நாட்டின் கொள்கை இருமொழி கொள்கை தான், அதை உறுதியாக முதலமைச்சர் பேசுறாரு.
ஏதோ ஒரு லைன் வாங்கங்கிறேன். சரி, ஆமாம். அப்புறம் அதில் என்ன டவுட்டு? களத்தில் நின்று போராடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பார்த்த காட்சியை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். யார் போய் இந்திய எழுத்துக்களை தார் பூசி அளிக்கிறா? தவெக தொண்டர்களா அல்லது திமுகவும் கூட்டணி கட்சிகளுமா?
பேனரே வச்சிருக்காங்க கெட் அவுட் அப்படின்னு சொல்லி, புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை மாநாட்டில்.
எங்கே வச்சுருக்காங்க? அங்கே பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் கெட் அவுட்டுன்னு போயிட்டாரு. ஒரு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்களை யாருமே கொண்டு வந்து மேடை ஏற்றி ஒரு அரசியல் கட்சி கூட்டணி கட்சி தலைவர் மாதிரி காட்டினது கிடையாது. அவரும் பல கட்சிகளுக்கு பணியாற்றி இருக்கிறார்.
பிரசாந்த் கிஷோர் இப்போ அவரே ஒரு கட்சி வச்சிருக்காரு.
சரி, இப்போ அந்த கட்சியோட இந்த கட்சி கூட்டணியா? இப்போ நாங்கள் காங்கிரஸோட மேடை ஏறுறோம்னா காங்கிரஸோட நாங்கள் கூட்டணி, மற்ற கட்சிகளோட நாங்கள் மேடை ஏறுறோம்னா மற்ற கட்சிகளோட நாங்கள் கூட்டணி. அகில இந்திய அளவில் அவங்களுக்கு வேற கருத்து இருந்தாலும் கூட தமிழ்நாடு நலன் சார்ந்த விஷயங்கள்ல இந்த கூட்டணி எந்த கோரிக்கையை முன்வைக்குதோ அதை அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ இந்தி திணிப்புன்னா காங்கிரஸ் ஒரு காலத்தில் இந்திய திணித்த கட்சி தான். ஆனால் இன்னைக்கு இந்தி திணிப்பு விஷயத்துல இந்த மாநில கட்சிகளினோட சேர்ந்து காங்கிரஸும் வருது. அப்போ நீங்கள் ஒரு ஒரு உங்களுடைய முதல் மேடையை போடுறீங்க, முதலாம் ஆண்டு தொடக்க விழான்னு முதல் ஒரு முதல் கூட்டத்தை நடத்துறீங்க. அதுல ஒரு இன்னொரு கட்சி தலைவரை நீங்க மேடை ஏத்துறீங்க. அந்த கட்சி தலைவர் அந்த மேடையிலேயே உங்களுடைய முதல் கையெழுத்து இயக்கத்திலே கையெழுத்து போட மாட்டேன்னு மறுக்கிறார். என்ன இது கோ கோலம் அரசியல்ல? அப்போ ஏராளமான தடுமாற்றங்களை விஜயினுடைய விஷயங்கள்ல பார்க்க முடியுது.
இல்லை, ஆனால் விஜய் பேசுறத பாஜக எதிர்க்கிறாங்கல்ல, அண்ணாமலை எதிர்க்கிறாரு விஜய் பேசுறத.
அவர் அவர் என்ன செ அதாவது அவர் இப்போ எதுக்கு தானே செய்யணும், அப்புறம் வேற ஆதரிக்கவா முடியும்? வெளிப்படையாக அவர் ஒரு விஷயத்தை கருத்தை முன்வைக்கும் போது அந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்றாங்க. ஆனால் எது உண்மையான எதிர் அரசியல்னு பாருங்க. திமுக கூட்டணி முன்வைக்கிற அரசியல் தான் பிஜேபிக்கு நேர் எதிரான கள அரசியல். இப்போ விஜய் என்ன சொன்னார், இவங்க எவ்வளோ சீரியஸாக பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவங்க ட்விட்டரில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக களத்தில் நின்று சண்டை போடுறது நாம தான் சொல்லுவாருன்னு பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அதை கேலி பண்ணிட்டு நம்ம பசங்களும் போய் அங்கே ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்கிற. அப்போ இவரும் ட்விட்டரில் தான் சம்பவம் பண்ணியிருக்காங்க.
டிவிகே ஃபார் டிஎன்.
ட்விட்டரில் சம்பவம் பண்ணுறதை கேலி பண்ணிட்டு இவங்க வேற ஏதோ களத்தில் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வருவாருன்னு பார்த்தா அவங்களும் அங்கே ட்விட்டரில் பண்ணதை தான் சம்பவம்னு இவர் சொல்றாரு.
இல்லை, அது இப்போ கெட் அவுட் மோடின்னு சொல்றதா இருக்கட்டும், கெட் அவுட் ஸ்டாலின் இருக்கட்டும், ட்விட்டர் சண்டை தானே அது.
நான் என்ன சொல்றேன், கள கள ஆமாம், ட்விட்டரில் என்ன வாய்ப்பு இருக்குதோ அந்த களத்துலையும் ஒரு சண்டை நடக்கும். ஃபேஸ்புக்கில் என்ன வாய்ப்பு இருக்குதோ அந்த சமூக வலைதளங்கள்லையும் சண்டை நடக்கும். களத்தில் என்ன சண்டை நடக்குதோ அது சமூக வலைதளங்களில் எதிரொலிக்கும். சமூக வலைதளங்கள் இன்னைக்கு வந்து கள அரசியலை வெளிக்காட்டுகிற, உலகுக்கு சொல்லுகிற ஒரு களமாக மாறி இருக்குல்ல. அப்போ களத்தில் என்ன சண்டை நடக்குதோ அது சமூக வலைதளங்களில் எதிரொலிக்குது, அவ்வளோதான். சமூக வலைதளமே எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது இல்லை, களம் தான் அதை தீர்மானிக்குது. கள அரசியல் களச்சண்டை அதை தீர்மானிக்குது. அப்போ இங்கே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது.
அதை ட்விட்டரில் எதிரொலிக்குது, அவ்வளோதான்.
பாஜக எதிர்ப்பை பேசுவதுதான் இங்க அரசியல் லாபமா திமுகவுக்கு இருக்கும். அதனால அந்த பிரச்சனையை கூர்மைப்படுத்துறாங்க. இப்ப அடுத்தா டி டீலிமிட்டேஷன் பத்தி பேசுறாங்க.
ஏங்க நாம கூர்படுத்தலைங்க, அவன் அஜெண்டா எடுத்துட்டு வர்றான். பிஜேபி
இல்ல, டீலிமிட்டேஷன்ல எத்தனை தொகுதியில மாத்த போறோம்னே தெரியல, அதுக்குள்ள முதலமைச்சர் அறிக்கை விடுறாரே.
மாத்த போறாங்களா இல்லையா? அது ஒரு முக்கியமான பிரச்சனையா இல்லையா? அவன் நாடாளுமன்றத்தை கட்டி வச்சுட்டு எண்ணிக்கையை கூட்டியிருக்கானா இல்லையா?
இல்லை, அது எந்த முறையில, எந்த அடிப்படையில, எந்த எண்ணிக்கையில?
எந்த அடிப்படையில் வந்தாலும் எதிர்க்கணுமா வேண்டாமா? அதுல நமக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா? இன்னைக்கு கூட அமித்ஷா வந்து ஆமா பேசுறது தான் கூப்பிடுறோம், தயார்படுத்தணும்ல.
இல்ல, அதுக்குள்ள நாற்பத்தஞ்சு கட்சியை நீங்க கூப்பிடுறீங்களே.
ஜனநாயக வழியில வந்து அதை எதிர்கொள்வதற்கு தயாராகணும்ல. அப்ப என்ன சொல்லுவீங்க? அவன் அவன் எப்பவோ சொல்லிட்டான், எப்பவோ நாடாளுமன்றத்தை கட்டி ரெடி ஆகிட்டான், அவன் தொலைநோக்கு திட்டத்தை ரெடி பண்ணிட்டான், அப்பமெல்லாம் வந்து சும்மா இருந்தார் முதலமைச்சர், இதை பத்தி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்போ எல்லாம் முடிஞ்சு போன பிறகு எல்லாரும் வாங்க பேசலான்னு கூப்பிடுறாரு, இதுதான் உங்க தொலைநோக்கான்னு அப்ப கேட்பீங்க. இப்பவே முன்கூட்டியே கூப்ப வாங்க பேசலாம், அதை பத்தி பேசலான்னு கூப்பிட்டா இப்பவே எதுக்கு பேசுறீங்கன்னு கேட்குறீங்க. என்னதான் செய்யணுங்கிறீங்க? அதாவதுங்க, பிஜேபி தெளிவாக காய் நகர்த்தி திட்டமிட்டு ஒரு அரசியலை முன்னெடுக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்கு முன்னாலேயே அதற்கேற்ற கட்டமைப்பை அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. நாடாளுமன்றத்தை பெருசாக கட்டி சீட்டெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. வச்சுக்கிட்டு கை வைக்க வர்றாங்க. கை வைக்க வரும்போதே என்ன அடிப்படையில் சொல்றாங்க? மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதி வரையறை நடக்கும்னு சொல்றாங்க. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி வரையறை செய்தால் என்ன நடக்கும் அதை சொல்லுங்க. அது தமிழ்நாட்டுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? மக்கள் தொகை எண்ணிக்கையை குறைக்கணும்னு வழிகாட்டியது ஒன்றிய அரசு. குடும்ப கட்டுப்பாடு முறையை வந்து தீவிரப்படுத்துங்கள்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஓலை அனுப்பியது ஒன்றிய அரசு. அதை ஏற்றுக்கொண்டு மிக சிறப்பாக அந்த வழிகாட்டுதலை வந்து நடைமுறைப்படுத்தி காட்டிய மாநிலம் தமிழ்நாடு. அப்போ ஒன்றிய அரசு ஒன்று சொல்லுது, அதை நம்ம தீவிரமாக நடைமுறைப்படுத்தி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டியிருக்கிறோம். இப்போ நாம் அதை செஞ்சதுக்காக நாம் தண்டிக்கப்படும் நிலை வந்தால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இதை மோடி அட்ரஸ் பண்ணியிருக்காரா இல்லையா? இப்படி வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நாடாளுமன்ற எண்ணிக்கை தீர்மானிக்கப்பட்டால் தென் மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும்னு மோடி பேசியிருக்காரா இல்லையா?
ஆ, இப்ப பேசியிருக்காரு. ஆமா,
அப்போ அப்போ அவர் பேசுனது தானே இன்னைக்கு இன்னும் நம்ம பேசுகிறோம் எதிர்கட்சியாக இருந்து. இதில் என்ன பிழை இருக்க முடியும்? அப்போது ஒவ்வொன்றையும் கூர்மையாக பார்த்து பிஜேபியினுடைய பித்தலாட்டங்களை, பிஜேபி மாநிலங்களுக்கு எதிராக செய்கிறத, குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு எதிராக செய்கிறத, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்கிறத பார்த்து பார்த்து எதிர்வினையை தான் நம்ம ஆற்றுமே தவிர, நாம போய் பிஜேபிட்ட ஒரு அஜெண்டா கொடுத்து இதை நீங்கள் செய்யுங்க, அப்போ நாங்கள் எதிர்ப்போம், அப்போ தான் எங்களுக்கு அரசியல் ரீதியாக லாபம்னா வந்து பேசி வச்சுட்டு செய்ய முடியும். சரி, அப்படியே திமுகக்கு அரசியல் லாபம் அளிக்கக்கூடிய விஷயத்த பிஜேபி வந்து பேசி வச்சுட்டு செய்யுமா? பிஜேபிக்கு அதில் என்ன லாபம்? அப்படியே விஜய் பேச்சை நம்ம எடுத்துக்கோம், பேசி வச்சுக்கிட்டு செய்கிறாங்க, பிஜேபிக்கு அதனால் என்ன லாபம்?
நட்டம் தானே. பிஜேபி அவங்க கொள்கையை அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. நட்டமானாலும் பரவாயில்ல நடைமுறைப்படுத்துவாங்க. எங்க லாபம் வருவோம் லாபம் எடுப்பாங்க. லாபம் வராத இடத்துல கூட நீண்ட தூரம் பயணித்து அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்துவதற்கு கடினமான பணியாற்றுவாங்க. இது அவங்களுடைய அரசியல் போக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். கடைசி வரைக்கும் அவங்க வந்து அதை எந்த வடிவத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உயிரே போகுது நீட்டுக்காக, உயிரே போனாலும் நீட் விலக்கு தரமாட்டேங்கிறாரு அண்ணாமலை. அப்போ எல்லா கட்சியும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, அவர் தனி ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கல்ல.
இல்லை, நீட்டு விலக்கு வந்துரும்னு நீங்க தான் நம்பிக்கை கொடுத்து ஏமாத்திட்டீங்க.
நீட்டு விலக்கு வரணும்ல, நீட்டு விலக்கு நோக்கி நம்ம பயணிக்கணும்ல, நீட்டு விலக்கு நமக்கு அவசியம்ல. அப்போ நீட்டு விலக்கு குறித்து நம்ம பேசிக்கிட்டே தானே இருக்கணும்.
இல்லை, வரலையே.
வர்ற வரைக்கும் நம்ம அதை அதை விட முடியாது இல்லைன்னு. வரலன்னா விட்டுறதா? வரணுமா வேண்டாமா? அதுதான் கேள்வி. அது நமக்கு தேவையா தேவையில்லையா? அப்போ அது தேவை. நீட்டு விலக்கு நமக்கு தேவை. நீட்டு விலக்கு வரணும். வருவதை நோக்கி நம்முடைய பயணம், பல கட்ட போராட்டங்கள். தரலன்னா மோடியை தான் கேட்கணும். ஏன் வாங்கலைன்னு திமுகவையா கேட்க முடியும்? தரக்கூடிய இடத்தில் இருப்பவர் மோடி. அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்தாங்களே, அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் சொன்ன உடனே நடந்துருச்சா? சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோன்னு நடந்துருச்சா? எப்படி நடந்துச்சு? ஒன்றிய அரசு நரசிம்ம ராவ் பிரதமராக இருந்து அதை ஏற்றுக்கொண்டு குடியரசுத் தலைவருக்கு ஒன்றிய அரசு ஓலை அனுப்பி குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டாரு, சட்ட பாதுகாப்பு கிடைச்சது. அப்போ ஜெயலலிதா அம்மையாருடைய சாதனை மகுடமாக நாம சொல்லக்கூடிய விஷயத்துல என்ன நடந்துச்சுன்னா, அவங்க கையெழுத்து போட்ட உடனே நடந்துறதில்ல, ஒன்றிய அரசு ஒத்துழைத்து பிரதமர் அதுக்கு இசைவு கொடுத்து குடியரசுத் தலைவர் ஒப்பம் போட்டதுனால சட்ட பாதுகாப்பு கிடைச்சது. பேரை யார் வாங்கினா? ஜெயலலிதா அம்மையார் வாங்கினாங்க. அப்போ இன்னைக்கு மாநில அரசு அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுல என்ன வேலையை செஞ்சாங்களோ அந்த வேலையை நீட்டு விலக்கு விஷயத்துல இந்த மாநில அரசு செஞ்சிருச்சு. இப்ப நரசிம்மராவ் அன்னைக்கு செஞ்ச வேலையை இன்னைக்கு மோடி செய்யணும். அன்னைக்கு குடியரசுத் தலைவர் செஞ்ச வேலையை இன்னைக்கு குடியரசுத் தலைவர் செய்யணும். அப்போ ஜெயலலிதா அம்மையார் செஞ்ச வேலையை ஸ்டாலின் பண்ணிட்டார். நரசிம்மராவ் செய்த வேலையை மோடி பண்றாரா? பண்ணல. குடியரசுத் தலைவர் பண்றாரா? பண்ணல. கேள்வி இப்ப யாரை கேட்கணும்? யாரை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
கேள்வி யார் கேட்கணும்?
மோடியை தான் கேட்கணும்.
நாடாளுமன்ற நாடு நாடாளுமன்றத்தில் நாற்பது பேர் இருக்கீங்களே, கேளுங்க.
அது கேட்டுட்டு தான் இருக்காங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க. தர மறுக்கிறார்ல மோடி. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மை வலிமையின் அடிப்படையில் தர மறுக்கிறார். அன்னைக்கும் நரசிம்மராவ்ட்ட பெரும்பான்மை தான் இருந்துச்சு. ஆனா அவங்க மாநிலத்தின் குரலுக்கு மதிப்பளித்தார்கள். இவர் மாநிலத்தின் குரலுக்கு மதிப்பளிக்க மறுக்கிறார். அன்னைக்கும் காங்கிரஸ் பெரும்பான்மை தான், இதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்க முடியும். ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு. என்னங்க கோர்ட்டை மீற சொல்றீங்களா? நீங்க வாட்டுக்கு அறுபத்தொன்பது ஏத்திட்டு வருவீங்க, நாங்க ஒப்புதல் கொடுக்கணுமான்னு காங்கிரஸ் கேட்டிருக்கலாம்ல, கேட்கலையே. அப்போ இந்த மாநிலத்தின் குரலுக்கு காங்கிரஸ் செவிசாய்த்தது. இந்த மாநிலத்தின் குரலுக்கு இன்றைக்கு மோடி செவிசாய்க்க மறுக்கிறார். நீதிமன்றத்தை காரணம் காட்டுகிறார். நீதிமன்றத்தை அன்றைக்கு அறுபத்தொன்பது விழுக்காட்டு இடஒதுக்கீட்டுல காரணம் காட்டி இருக்க முடியும். ஆனா காங்கிரஸ் அதை செய்யல. அதுதான் காங்கிரஸுக்கு பிஜேபிக்குள்ள வித்தியாசம்.
முதலமைச்சரோட ஒரு ட்வீட் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அவர் வந்து அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்தால் இந்தி அழிச்சிட்டா எப்படி படிப்பாங்க, பொது இடங்கள்ல அப்படின்னு என்ற கேள்வியை பாஜக கேட்குறாங்க. நம்ம தமிழர்கள் வடநாட்டுக்கு போகும்போது எப்படி படித்து தெரிஞ்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ட்வீட் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப லாஜிக் ஆர்கியூமெண்ட்ஸ், எல்லோருக்கும் புரிகிற ஆர்கியூமெண்ட்ஸ், மக்களுக்கு இப்போ புரியும். ஆமாம், கரெக்டு தானே, இருபத்தி ரெண்டு மொழிகளில் ஒரு மொழி தானே ஹிந்தி. அந்த இந்தியை கொண்டு வந்து இங்கே உள்ள ரயில்வே ஸ்டேஷன்லாம் எழுதி வச்சுருக்கீங்க. அப்போ இருபத்தி ரெண்டு மொழிகளில் ஒரு மொழியான தமிழ் மொழியை கொண்டு போய் ஊபி ரயில்வே ஸ்டேஷன் எழுதுவீங்களா, பீகார் ரயில்வே ஸ்டேஷன் எழுதியிருக்காங்களா அப்படின்னு மக்கள் இப்போ சிந்திப்பாங்கல்ல. இப்போ கரெக்டான புள்ளிக்கு வந்துருச்சா அரசியல்? ஹிந்தி தேசிய மொழியா,
அது அலுவல் மொழி,
தமிழ் தேசிய மொழியா? எல்லாமே இருபத்தி ரெண்டு மொழிகளில் ஒரு மொழிகள். ஆனால் இவங்க வந்து இந்திக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எப்போ வேணாலும் அதை தேசிய மொழியாக ஆக்குவோங்கிற அந்த இலக்கை நோக்கி போகிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் தேசிய மொழின்னு எதுவும் இல்லை. இருபத்தி ரெண்டு மொழிகளும் தேசிய மொழிகள் தான். அப்படி இருக்கும்போது இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஏன் முன்னுரிமை, அதை கொண்டு வந்து ஏன் திணிக்கிறீங்கன்னு நம்ம கேட்குறோம். இந்த கேள்வியில் என்ன பிழை இருக்குது? இதில் எதுவும் அநியாயமாக கேட்குறோமா? இதை உடனே கேட்டால் நீ என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலையா, உன் பிள்ளை இங்கே படிக்கலையா, அங்கே படிக்கலையா? சரி, தமிழிசை எங்கே படித்தாங்க?
அவங்க அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க.
இன்னைக்கு சிபிஎஸ்சி மும்மொழி கொள்கை ஆதரிக்கக்கூடியவர், மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லி வந்து அடம்பிடிக்கக்கூடியவர், அவர் என்ன மொழி கொள்கையில் படித்தார்?
ஆ இல்லை, நான் தெலுங்கானா கவர்னராக இருக்கும்போது தெலுங்கு தெரியாமல் கஷ்டப்பட்டேன், கற்றுக்கிட்டு படித்தேன், கற்றுக்கிட்டு பேசினேன்.
கற்றுக்கிட்டு தானே படித்தாங்க. இங்கே கற்றுக்கிட்டு போகல,
ம்
இங்கே கற்றுக்கிட்டு போகல, அங்கே போய் கற்றுக்கிட்டு படித்தாங்கல்ல.
அண்ணாமலை சொல்கிறாரு, என்னுடைய மகனுக்கு நான்கு மொழி சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன்.
நாற்பது மொழி கூட சொல்லட்டுங்க, யார் தடுத்தா?
மலையாளத்தில் சிறந்த இலக்கியங்கள் இருக்கு, தெலுங்குல இருக்கு, கன்னடத்தில் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமே பசங்க.
கட்டாயமாக இருக்கு. ஸ்பானிஷில் கூட தான் இருக்கு, லத்தீனில் கூட தான் இருக்குது, பாரசீகத்தில் கூட தான் இருக்குது, மிகச்சிறந்த இலக்கியங்கள்லாம் இருக்குது. என்ன பண்ணலாம்?
இல்லை, நம்ம நாட்டுடைய மொழிகள்.
எல்லாத்துக்கும் போட சொல்லுங்க, உலக மொழி அத்தனைக்கும்.
இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை சொல்றாரு, இன்னொரு திராவிட மொழியை கத்துக்கிறதுனால என்ன பிரச்சனை?
நான் என்ன சொல்கிறேன், எல்லா மொழியும் கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு தானே இருக்காங்க. இங்கே வந்து தெலுங்கு கற்றுக்கிறாங்க, உருது கற்றுக்கிறாங்க, மலையாளம் கற்றுக்கிறாங்க.
அரசு பள்ளி மாணவர்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்துங்க.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு கூட அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அந்தந்த தாய்மொழி பேசக்கூடிய மக்களுக்கான வாய்ப்பை நம்ம வழங்கியிருக்கிறோம்.
இல்ல, மொழி சிறுபான்மையினர் அடிப்படையில் உருது பள்ளி கூட கூட இருக்கு மற்ற மாணவர்களுக்கு.
ஆமாம், மற்ற மாணவர்களுக்கு படிக்கணும்னா படிக்கலாமே, போய் எந்த எந்த இன்ஸ்டியூட்டில் வேணாலும் அவங்க படிக்கலாம். சரி, இதே மற்ற மாநிலங்களே நீங்கள் கேட்கணும்ல. பீகாரில் தமிழ் படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, என்ன செய்யறது? உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, என்ன வாய்ப்பு?
இல்லை, அதுக்கு தானே புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்க.
புதிய கல்விக் கொள்கை வந்துருச்சு இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் படிக்க முடியும்னு சொல்லுங்கள். புதிய கல்விக் கொள்கையில் இப்போ கடைசியாக பட்ஜெட்டில் நிதி நிதியமைச்சர் சீத் நிர்மலா சீதாராமன் உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காருன்னு காட்டுங்க.
உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லி நீங்க பார்க்கலையா அந்த போட்டோ?
இல்லையா? அது பாண்டே போட்ட ஃபோட்டோ, அது சாணக்கியா போட்ட ஃபோட்டோ, சாணக்கியத்தனமான ஃபோட்டோ அது.
உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்.
அது வந்து அந்த இந்தியில் சொல்லி கொடுக்குறதானே சொல்கிறீங்க.
அது உத்தரப்பிரதேசம் தானே?
என்னங்க அதாவது அது இப்போ ஸ்கூலில் இது கூரையும் இல்லை, ஒரு ரோட்டோரமாக வச்சு இப்போ ஸ்கூலை நடத்துகிறாங்க. இதுதான் அவங்க ஸ்கூல்.
இல்ல, தமிழ் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இந்தியில் சொல்லி கொடுக்குறாரு.
இந்தி எப்படி தமிழாச்சுன்னு நமக்கு தெரியல, தமிழ் எப்படி இந்தி ஆச்சுன்னு நமக்கு தெரியல. அதாவதுங்க, கேலி கூத்தாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நாம் கேட்பது தன்னாட்சி உரிமை, கூட்டாட்சி தத்துவத்துக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்கிறோம். எங்கள் மொழியை கொண்டு வந்து எல்லாரும் கற்றுக் கொடுங்க நம்ம சொல்லவே வரல. தேவையானவன் தமிழ் படிச்சுப்பான். அதே மாதிரி உங்கள் மொழியை கொண்டு வந்து இங்கே திணிக்காதீங்கன்னு சொல்கிறோம். அரசு கட்டமைப்பில் உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறோம். அப்படியே உங்களுக்கு ஏழை மாணவர்கள்லாம் ஹிந்தி படிக்கணும்னா நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலெல்லாம் ஏழைகளுக்கு திறந்து விடுங்க, அதிகாரம் உங்கள் கையில் தானே இருக்குது.
இல்லை, கேந்திர வித்யாலயில ஃபீஸ் கம்மியாக தானே வாங்குறாங்க.
சரி, அட்மிஷனை கூட்டுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. ஆயிரக்கணக்கான ஏழைகளை கேந்திர வித்யாலயா கே கேந்திர வித்யாலயா இன்னும் ஒரு பத்து ஸ்கூல் அதிகப்படுத்தி எல்லா எல்லா நவோதயா பள்ளிகள்னா என்ன பள்ளி சொல்லுங்கள்?
நீங்கள் தான் நவோதயா பள்ளிகள் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே. இல்லை, நவோதயா பள்ளிகள் வந்தா என்ன, அது மத்திய அரசு பள்ளிகள் தானே.
ஒரு கொஞ்சம் ஒரு நூறு பேருக்கு கல்வி கொடுக்கறதுக்கு சிறந்த கட்டமைப்பு உருவாக்கி வச்சுட்டு கொடுக்கறது தான் சமூக நீதியா? எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த கட்டமைப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கணுங்கிறது தான் நம்ம பாலிசி. ஒரு நூறு பிள்ளைகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி வச்சுட்டு நூறு பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா மற்ற பிள்ளைங்கள்லாம் அப்போ அது அது ஒரு இன்ஜஸ்டிஸ். அது வந்து ஒரு சம தளத்தில் இல்லை, அதில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைன்னு நம்ம எதிர்க்கிறோம். அப்புறம் அதில் இந்தியை கொண்டு வர்றீங்க, அதனால எதிர்க்கிறோம் நம்ம. நீங்கள் உங்கள் ஒன்றிய அரசின் பள்ளிக்கூடங்களில் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் இந்தி சொல்லி கொடுக்குறத இங்கே யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணலை. அதில் போய் ஏழை மாணவர்கள் படித்து முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏழை மாணவர்களுக்கான அட்மிஷனை உறுதிப்படுத்துங்க. தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகள்லாம் வந்து இந்தி படிக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா இந்தி அடிப்படையில் இயங்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, தாராளமாக அதை நீங்கள் திறந்து விடலாமே. முழுக்க முழுக்க அட்மிஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏழைகளுக்கு சீட்டு கொடுத்தாதான் உனக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்த பெர்மிஷன் கொடுப்பேன்னு சொல்ல சொல்லுங்கள். எல்லா ஏழைக்கும் பாதி பாதிக்கு பாதி ஏழைகள் படிக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல ஹிந்தி.
இல்லை, அப்போ அந்த வழியில் மும்மொழி கொள்கை வந்தால் ஏற்றுக்கிறீங்களா?
ஏங்க, நீங்கள் தமிழ்நாடு அரசுகிட்ட வந்து திணிக்கிறத நம்ம எதிர்க்க முடியும். ஒன்றிய அரசு செய்யக்கூடிய நடவடிக்கையை வந்து ஒன்றிய அரசும் அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்திய அடிப்படையில் ஒன்றிய அரசு நடத்தக்கூடாது, அதுவும் நம்ம அரசு தான், அதுவும் நம்ம பணத்தில் தான் செயல்படுது. ஆனால் இப்போ இப்போ அவன் ஒரு வாதத்துக்காக நம்ம வைக்கிறோம், அதை எதிர்வாதத்துக்காக கேட்குறோம்.
இல்லை, அண்ணாமலை ஏற்கனவே சொன்னார்ல, சிபிஎஸ்சி பள்ளிகளில் இந்தி வேணாம்னா லெட்டர் எழுதுங்க, கடிதம் எழுதுங்க ஒன்றிய அரசுக்கு.
ஏன் நம்ம எழுதி தான் கேட்கணுமா? அவங்களுக்கா பொறுப்பு இல்லையா? அவங்க செய்ய மாட்டாங்களா? தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்களா? இருபத்தி ரெண்டு மொழிகளையும் வந்து சிபிஎஸ்சியில் கொண்டு வந்தால் அது ஒரு ஒன்றிய அரசு எல்லா மொழிக்கும் பொதுவாக பள்ளிக்கூடத்தை நடத்துதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்தியை மட்டும் வச்சு நடத்துறது ஏன்? அதுவே அநீதி இல்லை? அப்போ நடைமுறையில் இருக்கிற ஒன்றில் அவங்கள்ட்ட தர்க்க ரீதியாக ஒரு கேள்வியை கேட்குறமே தவிர அதுவும் தவறு தான். இந்தியின் அடிப்படையில் பள்ளிக்கூடங்களை ஒன்றிய அரசு நடத்துவது தவறு. எல்லா மொழிக்கும் வந்து பொதுவான ஒன்றிய அரசு எப்படி இந்தியின் அடிப்படையில் ஸ்கூலை நடத்தலாம்? இந்த கேள்வியை வந்து ஸ்கூல் நடத்துறவங்கள்ட்ட கேட்பீங்களா, அரசாங்கத்திட்ட கேட்கணுமா? நீ ஏன் ஸ்கூல் நடத்துறேன்னா கேட்பீங்க? தனி மனிதர்கள் அரசியலமைப்பு சட்டப்படி அவங்களுக்கு உரிமை இருக்குது, எந்த முடிவையும் அவங்க எடுக்கலாம். அவங்க பிள்ளையை கொண்டு போய் எங்கேயும் படிக்க வைக்கலாம், அவங்க எந்த ஹோட்டலில் போய் சாப்பிடலாம், எந்த மருத்துவ சிகிச்சை அவங்க போய் எடுக்கலாம்.
இல்லை, அது கொள்கை முரண் இல்லையா? அவங்க ஒரு கொள்கையை பேசுகிறாங்க.
என்ன கொள்கை முரண் இருக்கு? இப்போ நீட்டு விலக்கு கேட்குறோம், என் பையன் நாளைக்கு நீட் எழுதணும்னா என்ன பண்ணுறது?
படிக்கணும், நீட் படித்து தான் எழுதணும்.
நீட் எழுதுவார்ல.
ஆமாம்,
அப்போ ஒரு விஷயம் எக்ஸிக்யூஷனில் இருக்கும்போது, அது சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கும்போது அது நம்ம ஃபாலோ பண்ண தான் செய்வாங்க எல்லாரும். அரசு அந்த பிள்ளையை செய்யலாமான்னு கேட்குறோம், அரசு நீட்டை புகுத்தலாமான்னு கேட்குறோம். தனி மனிதர் பிள்ளைகள் போய் நீட்டு படிக்கலாமான்னு யாரும் கேட்கல. அந்த அபத்தமான வாதத்தை யாரும் வைக்கல. எப்படி போய் நீ நீட்டு படிக்கலாம்னு யாராவது பிள்ளைகளை பார்த்து கேட்குறோமா? எப்படி உன் பிள்ளை நீட்டு படிக்க வைக்கிறேன்னு கேட்குறோமா?
இல்லை தமிழ்நாடு அரசே நீட் பயிற்சி கொடுக்குறாங்களே,
அரசு, அதுதான் சொல்றேன், அரசு போய் அதை செய்யலாமா, வந்து ஒரு மாநிலத்தின் மேல நீட்டை திணிக்கலாமான்னு கேட்குறோம் நம்ம. அதுதான் ஒன்றிய அரசு நோக்கியும் கேட்குறோம். எல்லாருக்கும் பொதுவான அரசு, எல்லா மொழிக்கும் பொதுவான அரசு ஒரு மொழியை கொண்டு வந்து திணிக்கலாமான்னு கேட்குறோம். இதுக்கு போய் ஓன் பிள்ளை அங்கே படிக்கலையா, இவர் பிள்ளை இங்கே படிக்கலையா, நீ சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலையா, சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறது சட்டப்படி தவறானதா, சட்டப்படி அனுமதிக்கப்பட்டதா?
அனுமதிக்கப்பட்டதா? ஒன்
சட்ட மீறலை ஒரு குடிமகன் செஞ்சாதான் கேள்வி கேட்க முடியுமே தவிர சட்டத்துக்குட்பட்டு செய்யக்கூடிய விஷயத்தை போய் எப்படி கேள்வி கேட்பீங்க? அரசுகிட்ட கேள்வி கேட்கலாம், நீ ஏன் ஏன் எல்லாருக்கும் பொதுவான அரசு வந்து இந்தி அடிப்படையில் ஸ்கூலை நடத்துறேன்னு கேட்கலாம். தனி மனிதர்கிட்ட போய் நீ ஏன் ஏன் இந்தி ஸ்கூலை நடத்துறேன்னு எப்படி கேட்க முடியும்?
அரசியலுக்காக கூட்டணியை பலப்படுத்துவதற்காக திமுக இதெல்லாம் கையில் எடுக்கிறாங்க அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இது ஒன்றிய அரசு திட்டமிட்டு செய்கிற ஒன்று. அவங்க கொள்கை எப்போவுமே அவங்க வந்து திணிப்பாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது தான், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இதெல்லாம் நம்ம பார்த்தது தான், இப்போ மீண்டும் பார்க்கிறோம். அப்போ திணிக்கிறவங்கள்ட்ட தான் கேள்வி கேட்கணுமே தவிர, இப்படி ஏன் வந்து நிதி தர மாட்டோம்னு மறுக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கணுமே தவிர, கொடுங்கன்னு போராடுறவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்கக்கூடாது. போராடுறவங்க போராடாமல் சமரசம் பண்ணிட்டா கேள்வி கேட்கணும். என்ன உங்க நீங்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி போராட்டத்தை நடத்தின கட்சி அந்த பாரம்பரியம்னு சொல்கிறீங்க, திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, என்ன அவன் இவ்வளோ தூரம் வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, அமைதியாக இருக்கீங்க, வேடிக்கை பார்க்குறீங்கன்னா கேள்வி கேட்கலாம். வஞ்சிக்கும் போது எதிர்த்து கேள்வி கேட்டு களத்தில் நின்று போராடுறவங்களை போய் நீங்கள் எப்படி கேள்வி கேட்கறது? இப்பவும் போராடாமல் இருக்கிற அதிமுக பார்த்து கேளுங்க, ட்விட்டரில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற தவெகவை பார்த்து கேளுங்க. அவரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன்னு தானே சொல்றாரு. எதிர்ப்பு நடவடிக்கை களத்தில் என்ன காட்டியிருக்காரு? கட்சி இருக்குல்ல, ரெண்டாம் இன்னைக்கு முதலாம் ஆண்டு கொண்டாடுறாங்கல்ல, ரெண்டாம் ஆண்டுக்கு இப்போ அடியெடுத்து வைக்கிறாங்கல்ல, இந்தி திணிப்பை எதிர்த்து உங்களுடைய கள நடவடிக்கை என்ன இந்த ஓராண்டுல காட்டுங்க அப்படின்னு கேளுங்க. அப்போ போராடாதவங்களை தான் கேட்கணும். திமுகவிடம் போதாம இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க வர்றோம், இந்த கொள்கை தீவிரமா நடைமுறைப்படுத்தன்னு விஜய் வர்றார். வந்து திமுகவை விட தீவிரமாக களத்தில் அவரை செயல்பட்டு காட்டி இருக்கணும். அப்படி காட்டாமலேயே திமுக விமர்சிக்கிறார். அப்ப கேள்விகள் யாரை நோக்கி வரணும்? இப்போ என்னங்க நீங்க திமுக குறை சொல்லிட்டு வர்றீங்க, அதை விட பெட்டர் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அதை விட மோசமான பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ல நீங்க வந்து கேட்கணும் கேள்வியை. ஆனா கேள்வி இப்போ எங்க கேட்குறீங்கன்னா திமுகவையும் கூட்டணி கட்சிகளை பார்த்து கேட்குறீங்க. விஜயை நோக்கி கேளுங்க. ஆனா அவர் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டார், அவர் பத்திரிகையாளரே பார்க்க மாட்டார். அப்புறம் எங்கேருந்து கேட்கறது?
பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குல்ல, அவர் பார்க்கறது சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எப்போ அறுபத்தி ரெண்டு வாரங்கள் இனி தீவிர எதிர்கட்சி தலைவராக ஆக போறாராம். அப்போ கட்சி தொடங்கி ஓராண்டாச்சு, இது வரைக்கும் ஆகலை. இப்போ எதிர்கட்சி தலைவராகி அப்புறம் எடப்பாடிக்கு கூட்டணி கட்சி தலைவராக ஆயிடுவார் அறுபத்தி மூணாவது வாரத்தில். அப்படிதான் தெரியுது.
ஆதவ் அர்ஜுனா சொன்ன கமெண்ட் எப்படி பார்க்குறீங்க? முதலமைச்சரே விஜயோட ரசிகர் தான், பேண்ட் ஷர்ட்டு கூட அவரை பார்த்து தான் போடுறார்.
நான் வந்து என்ன பார்க்குறேன், விஜயே இவர் ஜெகன்மோகன் ரசிகர்னு பார்க்குறேன். ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி தான் இந்த அந்த மாதிரி ஒரு கலரில் பேண்ட்டும் ஒரு ஒயிட் ஷர்ட்டும் போட்டு வந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் விஜய் போட்டார், அதுக்கப்புறம் தான் நம்ம முதலமைச்சர் போட்டிருக்காரு. அவங்கவுங்களுடைய விருப்ப தேர்வுங்க இந்த உடைங்கிறதெல்லாம், என்ன கலரில் போடணும் எந்த சட்டை போடணுங்கிறதெல்லாம் அவங்கவுங்க விருப்ப தேர்வு. இப்படி தான் முதலமைச்சர் வந்து வேஷ்டி கட்டுவதை நிறுத்தி கொண்டு பேண்ட் போட்டோன்னே பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப கேவலமான இழிவான ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. முதல்ல இந்த உடல் தோற்றம் குறித்து, ஆடை குறித்து இது மாதிரியான விமர்சனங்கள் வைப்பதெல்லாம் அரசியல் களத்தில் தவிர்க்கணும். அவங்கவுங்க விருப்ப தேர்வு, அதையெல்லாம் வச்சுக்கிட்டா ஒருத்தரை பேசணும். விஜயுடைய கொள்கை முடிவை தான் பேசுகிறமே தவிர அவர் இந்த கலர் சட்டை போட்டிருந்தாரு, முடியை இப்படி இப்போ வந்து வாரி இருந்தார், இன்னைக்கு ஒருத்தர் எழுதியிருக்கார் இவ்வளவு நாளும் ஃபுல் கை சட்டை போட்டு வந்தார், இன்னைக்கு ஆஃப் கை சட்டை போட்டு வந்திருக்கிறாரு. அட ஏன்பா வந்து இப்படிலாம் பண்ணுறீங்க?
குறியீடு குறியீடு இல்லை எல்லாமே.
அதாவது இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பேசு பொருளா? அடுத்தது என்ன உள்ளாடை போட்டிருக்காருன்னு எடுத்து பேசுவாங்களா?
இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து அதிமுக தவெக கூட்டணியை அமைச்சிருவார்னு நினைக்கிறீங்களா?
அப்படி தான் சொல்கிறாங்க. ஏதோ நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு சீட்டுன்னு பேசுகிறாங்கன்னு ஒரு தகவல் வந்துச்சு. ரெண்டரை ஆண்டுகள் அவங்க ஆட்சி, ரெண்டரை ஆண்டுகள் இவங்க ஆட்சி அப்படின்னு பேசுகிறாங்கன்னு தகவல் வந்துச்சு. எடப்பாடி அதெல்லாம் ஏற்க முடியாது, நாங்கள் நிறைய கூட்டணிகள் கட்சிகள்லாம் நம்மள்கிட்ட இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சீட்டு ஒதுக்கணும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஏற்கனவே விஜயகாந்துக்கு ஒதுக்குனது போல் ஒரு நாற்பது சீட்டு அந்த மாதிரி ஒதுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி முன் வந்திருப்பதாகவும், இதெல்லாம் தகவல் தான், உண்மையாக இல்லையான்னு தெரில, ஆனால் நம்ப தகுந்த தகவல், ரொம்ப முக்கியமான சோர்ஸ்லேருந்து எனக்கு வந்த தகவலை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இவங்க இப்படியே ஒரு எதிர்கட்சி அரசியல் செய்கிறது மாதிரியும் தனித்து போட்டி மாதிரியும் நாங்கள் தான் முதலமைச்சர் மாதிரியும் காட்டிக்கிட்டே கடைசி நேரத்தில் போய் அதிமுகவோட உடன்பட்டுருவாங்க. அப்போந்தான் திமுகவுக்கு அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். முன்கூட்டியே ஒரு கூட்டணின்னு செஞ்சுட்டா அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க.
திமுகவுக்கு டஃப் டஃப் இருக்கு. அப்படி இருந்தால் திமுக ரொம்ப டஃப் தானே திமுக கூட்டணிக்கு.
கடைசி வரைக்கும் நான் தான் முதலமைச்சர்னு பிரச்சாரம் பண்ணிட்டு கடைசி நாளில் போய் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு கையெழுத்து போட்டால் திமுகவுக்கு சாதகமாக போயிடும்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.